ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ரொம்ப டேஸ்டான நம்ம பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வரும். இப்போது நம்ம நூடுல்ஸ்க்கு தேவையான காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே கத்தி இல்லைன்னா அருவாள்மனையில் தான் கட் பண்ணுவேன். நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த கிரேட்டரில் துருவி பார்க்கலாமேன்னு துருவினேன், சூப்பராகவே வந்துச்சு. இது மாதிரி நம்மளுக்கு தேவையான கோஸை துருவி எடுத்துக்கிட்டு வெங்காயத்தையுமே நான் துருவி பார்த்தேன், சூப்பராகவே துருவி வந்துச்சு. இந்த மாதிரி நைஸாகவே வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம எப்பயுமே நைஃப் வச்சு தான் கட் பண்ணுவோம். இந்த மாதிரி செய்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இதே மாதிரி கேரட்டையும் துருவி பார்த்தேன், அதுவுமே ஈஸியாக இருந்துச்சு. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றப்ப தான் கேரட்டாக இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துருப்பாங்க. நம்ம புதுசாக வாங்கியிருக்க கிரேட்டர் வச்சே இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் இந்த கிரேட்டருக்கான தனி வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. எனக்கு நூடுல்ஸ் பெரிய பாக்கெட் கிடைக்காததுனால நான் சின்ன சின்ன பேக்கெட்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். நான் 4 பேக்கெட் அளவுக்கு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நூடுல்ஸை வாங்கிட்டு வந்து நம்ம அதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வாங்கிட்டு வந்த நூடுல்ஸையும் மசாலாவையுமே தனித்தனியாக பிரித்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி வாணலை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம தண்ணியை சுட வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸ் கேக்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நூடுல்ஸை சேர்த்த பிறகு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே எல்லா நூடுல்ஸுமே நல்லாவே வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விடுங்க. நான் இன்றைக்கி என் பையனுக்கு நூடுல்ஸ் தான் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். உங்கள் பசங்களுக்கு நீங்கள் என்ன லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருந்தீங்க அப்படின்ட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நூடுல்ஸ் சூப்பராகவே வெந்துருச்சு. இந்த மாதிரி நூடுல்ஸ் எடுத்து நீங்கள் கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்கினாவே போதும். இல்லைன்னா அதிக நேரம் ஆயிடுச்சுன்னா குழைய ஆரம்பிச்சிரும். கரெக்டாக 3 நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ நூடுல்ஸை நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கிட்டு நூடுல்ஸ் அதில் வடித்து விட்டுட்டு கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம பச்சை தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே குலுக்கி விடுங்க. அப்போ தான் நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 4-5 பல்லு பூண்டை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூடவே நாம் துருவி எடுத்துகிட்டு வந்திருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாகவே துருவி இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்க ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம இதில் துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்து ஒரு அரை நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போது கேரட் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதில் கோஸை சேர்த்துக்கிட்டு அதையுமே ஒரு அரை நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கரெக்டான அளவில் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை மூடி வைக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே உங்களுக்கும் இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு வேறு என்ன ரெசிபி வேணும்னு சொன்னிங்கன்னா நான் அதை செஞ்சு உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். இப்போது இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இதில் மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம நூடுல்ஸ் பாக்கெட்டில் ஆல்ரெடி மசாலா கொடுத்துருப்பாங்க. அந்த மசாலாஸ்லாம் கட் பண்ணி ஒரே பவுல்லே போட்டு வச்சுக்கிட்டேன். அதில் பாதி அளவுக்கு மட்டும் நான் இதில் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீதி வந்து நாம் நூடுல்ஸ் சேர்த்த பிறகு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் முட்டை சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் 2 முட்டையை உடச்சி ஊற்றி அது எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நூடுல்ஸை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம வேக வச்சு எடுத்துருக்க நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து நூடுல்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே நூடுல்ஸை கொட்டுறப்ப உங்களுக்கு கலந்து விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இல்லைனா இன்னொரு மெத்தட் எப்படின்னா, நீங்கள் வானலில் இந்த மாதிரி குலுக்குனீங்க அப்படின்னா மசாலாவும் நூடுல்ஸும் ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நூடுல்ஸ் உடையாமல் எல்லா பக்கமும் பொறுமையாக திருப்பி விடுங்க. நீங்கள் திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே எல்லாம் கலந்துடும். இப்போ நம்ம மீதி இருக்கிற மசாலாவையுமே இதில் சேர்த்து அதையும் நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட டொமேட்டோ சாஸும் சில்லி சாஸும் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் இருந்துச்சு, அதனால் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா எல்லாத்தையுமே கலந்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை சேர்த்து அதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வந்திருக்கு. நீங்களும் இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் சூப்பரான நூடுல்ஸ் ரெடி பண்ணிடலாம். என்னுடைய பசங்களுக்கு நான் நூடுல்ஸ் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பியிருந்தேன். பசங்க சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டு வந்து சொன்னாங்க. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.